Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் பதினைந்து. ஆகுரதன் மற்றும் கோக்கனதை இருவருக்கும் விமர்சையாக திருமணம் நடந்து முடிந்திருந்தது. சிம்பிளாக மணம் முடிக்க விரும்பியவன் கோக்ஸ் ஆசைப்பட பெரிய அளவிலேயே கல்யாணத்தை நடத்திட தாத்தாவிடம் ஓகே சொன்னான். ஆனால் அவர்களின் திருமணத்தை நாட்டின் பேசுபொருளாக மாற்றிட ஆனவன் விரும்பிடவில்லை. ஆகவே கேமராக்களுக்கும் அலைபேசிகளுக்கும் முற்றிலும் தடா போட்டான். ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த புகைப்படம் மற்றும் காணொளி கலைஞர்கள் மட்டுமே கேமராவும் கையுமாக சுற்றி கொண்டிருந்தனர் திருமண வளாகத்தில். ஹனிமூன் பற்றி யோசித்திடாத ஜோடிகளோ குடும்பத்தினர் எங்கே என்று கேட்டு குடைய சொல்லி வைத்தனர் ஒரு பேச்சுக்காய் அமெரிக்கா என்று. சித்தப்பா வெங்கட்டோ நேரம் தாழ்த்தாது உடனடியாக தம்பதிகளுக்கு டிக்கெட்டை போட்டார். அமெரிக்காவின் பசிபிக் வடமேற்கு பகுதியில் அமைந்திருக்கும் ஓரிகான் மாநிலத்திற்கு. பொய்யை நிஜமாக்குவதை தவிர வேறு வழியில்லா ஜோடிகளோ பெட்டி படுக்கைகளை கட்டிக்கொண்டு கிளம்பினர் ஓரிகானுக்கு திருமணம் முடிந்த ஒரே வாரத்தில். முதலிரவோ வழக்கம் போல பெண் வீட்டில் என்றிட முதல் முறை லோட்டஸின் படுக்கை அறைக்குள் நுழைந்த ரகுவோ மேலோட்டமாக பார்வைகளை சுழற்றியபடி வட்டமடித்தான் வஞ்சியின் அறையை. ராயல் ப்ளூ சாயம்தான் அம்மணியின் படுக்கை அறை சுவர்களுக்கு. பெட்ஷீட் கூட மூங்கிலை கொண்டிருக்கும் அதே வண்ணத்தில் நேர்த்தியாக இருந்தது. தமிழ் பட செட்டப்புகள் எதுவும் இல்லை என்றிட முடியாது, ஓரளவுக்கு இருந்தது எனலாம். கட்டில் முழுக்க ரோஜா இதழ்கள் தூவி விடப்பட்டிருந்தன. பஞ்சனைக்கு அருகில் இருந்த மேஜையில் மீதோ தட்டு நிரம்பிய வகையில் வாழைப்பழச் சீப்பொன்றும் கூடவே ஆப்பிள், ஆரஞ்சு மற்றும் கருந்திராட்சையும் சின்ன கொத்தில் இருந்தது. அகர்பத்தியின் வாசனை எதுவும் இல்லை. ஆனால் பிஸ் என்ற சத்தத்தில் கமகமத்தது அறை எலுமிச்சையிலான வாசங்கொண்டு. ரகுவோ திராட்சை கொத்தை கையில் எடுத்து ஒவ்வொன்றாக பீத்து வாய்க்குள் போட்டபடி பால்கனியில் போய் நின்றான். நினைத்து பார்த்தான் ரகு அன்றைக்கு அவன் பைக்கிலிருந்து லோட்டஸின் கன்னத்தை கடிப்பதைப் போல சைகை செய்ததையும் பயந்தவள் கன்னத்து வெள்ளரியை வாய்க்குள் அதக்கிய சம்பவத்தையும். அந்நேரம் பார்த்து பால் கிளாஸோடு அறைக்குள் நுழைந்தாள் கோக்ஸ். பால்கனியில் நின்று தனியாய் ரகு சிரித்து கொண்டிருக்க, ஐயோ பாவம், என்ன கட்டுன நேரம் தாடிக்கார பொறுக்கி பைத்தியமாயிட்டானே என்று அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் சொல்லிக்கொண்டு பால் கிளாஸை அங்கிருந்த மேஜையின் மீது வைத்தாள். நகைகளோடு இருந்த புது பெண்ணோ அவைகளை கழட்டி ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மீது வைத்து கொண்டே பால்கனியில் முதுகு காண்பித்து நிற்பவனின் சிரிப்பு இன்னும் முடியாமல் இருக்க, அப்படி எதை நினைச்சு இப்படி சிரிக்கிறான் அந்த தாடிக்கார பொறுக்கி, குளிச்சுட்டு வந்து விசாரிப்போம் என்ற அலறலோ தலையை ஆட்டிக்கொண்டாள் இதழோரம் முறுவல் கொண்டு.
பழசு சிரிப்பை வரவழைக்க ரகுவோ அன்றைக்கு கோக்ஸ் வாங்கிய விபூதி அடியை நினைத்து மேலும் குலுங்கி சிரித்தான். அவளின் அலங்கோலமான முகம் கண்முன் மறையாதிருக்க. ஒயிட் கோல்ட் தான் நிச்சய மோதிரமாக இருந்திட வேண்டும் என்று ஆசை கொண்ட லோட்டஸ் அதை வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தியிருந்தாள் ரகுவிற்கு. அதை புரிந்து கொண்டவனோ பத்தரிடம் கேட்டு தெரிந்து கொண்டான் கோக்ஸின் விரல் அளவை. அந்திகையின் விருப்ப டிசைனை முகநூல் மூலம் அறிந்து கொண்டவனோ அதையே செய்திடச் சொல்லி ஆர்டர் கொடுத்தான் கடையில். மறுநாளோ கோவில் சென்று இரவு வேளையில் ஊடல் கொள்ள நினைத்து லோட்டஸின் வீட்டு பக்கம் போனான். அதற்கு காரணமாய் அப்பாவின் கோப்பு மேட்டரை பயன்படுத்தி கொண்டான். அவனை கண்ட வித்தாரக்கள்ளியோ ஓடோடி வந்தாள் மேல் மாடியிலிருந்து கீழ்த்தளத்திற்கு. நேரடியாக பார்த்து கொள்ளாத போதும் இருவருக்குள்ளும் ஒரு வேவ்லென்த் ஓடத்தான் செய்தது. வந்தவன் கிளம்பும் முன் மாமனாரின் காதில் போட்டு வைத்தான் மோதிர மேட்டரை வெளிவாசலில் நின்று கொண்டு. கோக்ஸோ ஆனவன் கொண்டு வந்திருந்த கோவில் பிரசாதங்களை சிவப்பு பையிலிருந்து வெளியில் எடுத்தாள். தேங்காயை பூஜை மேடையில் வைக்க பூக்களுக்கு நடுவிலோ சிறிய பாக்ஸ் ஒன்று தட்டுப்பட்டது. நேத்திரங்கள் மிளிர்ந்தது லோட்டஸுக்கு. கை வேறு துரு துருவென்றது. நெஞ்சமோ என்னவா இருக்கும் என்ற கேள்வியை துரத்தி அதுவோ இதுவோ என்று பல பொருட்களை பாக்ஸுக்குள் வரிசைப்படுத்தியது. ஆவலும் ஆசையும் கூடிட உள்ளங்கை கொண்ட சின்ன பெட்டகம் அதை திறந்தாள் முற்றிலை அவள். அடுத்த நொடியே அதிரும்படியான அலறல் ஒன்று மனையை உலுக்க மாமனாரும் மருமகனும் தலை தெறிக்க ஓடி நுழைந்தனர் வீட்டுக்குள். நிறுத்தாத கதறலோடு பின்னங்கால் பிடரியில் பட பூஜை அறையிலிருந்து ஓடி வந்த லோட்டஸோ அதே வேகத்தோடு தெய்வீகனின் பின்னால் போய் ஒளிந்து, அவன்தான்ப்பா அவன்தான்ப்பா அவனே தான்ப்பா அந்த பச்சைக்காரன் தான்ப்பா என்று தொடர்ந்து கத்தி உதை உதை என்று தரையை உதைக்க ரகுவிற்கோ சிரிப்பை அடக்கிட முடியவில்லை கோக்கனதையின் நிலையை கண்டு. போன முறை போல இம்முறையும் ரகு பாக்ஸ் கொடுக்க அதில் பரிசிருக்கும் என்று எண்ணிய ஒண்டோடியின் தலையிலோ ஒரு லாரி மணல் அள்ளி கொட்டியிருந்தான் தாடிக்கார பொறுக்கி. குறும்புக்காரன் அவன் செத்துப்போன வெட்டுக்கிளி ஒன்றைத்தான் அப்பெட்டிக்குள் மறைத்து வைத்திருந்தான். அதை கண்டுதான் பேயறைந்த சனிகையாய் உருமாறியிருந்தாள் கோக்ஸ். காஞ்சனாவோ படுக்கும் முன் ஒரு குளியலை போட குளியலறை போனதால் சம்பவத்திலிருந்து தப்பித்திருந்தார். மகளின் கலவரத்திலேயே புரிந்தது தெய்வீகனுக்கு. லோட்டஸ் அவளின் பரம எதிரியான வெட்டுக்கிளியை பார்த்த கலக்கத்தில்தான் எல்லோரையும் பதற வைத்திருக்கிறாள் என்று. சாரி ஆகோ, எதுவும் நினைச்சுக்காதீங்க. குட்டிமாக்கு சின்ன வயசுல இருந்தே வெட்டுக்கிளினா ஆகாது, ரொம்ப பயப்படுவா, இப்பவும் அப்படிதான் என்று தெய்வீகனை தொடர்ந்து பேச விடாது பவுன்ஸ் செய்ய வைத்த வேலைக்கார அக்காவோ தூக்கி கொண்டு வந்திருந்தார். பூஜை அறையில் வித்தார கள்ளி அவள் பறக்க விட்டு வந்த பாக்ஸில் இருந்து வெளியில் போய் விழுந்திருந்த மரித்து போன வெட்டுக்கிளியை தேடி பிடித்து செத்து போச்சு குட்டிமா என்ற அக்காவின் குரலில் செத்துட்டானா, செத்து தொலைஞ்சிட்டானா அந்த ஜண்டா என்ற வஞ்சிக்கோ அப்போதுதான் உயிரே வந்தது எனலாம். புறங்கையால் வாயை மறைத்து கொண்ட ரகுவோ இதற்கு மேலும் அங்கிருந்தால் சிரித்தே குட்டு வெளிப்பட்டு கொட்டு வாங்கிட வேண்டும் என்று நினைத்து அங்கிருந்து கிளம்பிட முனைந்தான். வித்தாரக்கள்ளியவள் வேபனத்தில் உழன்றிருக்கும் வரைதான் தாடிக்கார பொறுக்கியவன் சேஃப். தெளிந்தால் அவ்வளவுதான், வசமாக சிக்கி சின்ன பின்னமாகி விடுவான். அப்பாலே போ சாத்தானே, ஜண்டா ஒளிஞ்சான், இப்போதான் நிம்மதியா இருக்கு என்ற மதங்கியோ வேலைக்கார அக்காவின் கையில் இருந்த சூம்பி போன வெட்டுக்கிளியை எட்டடியில் எட்டி நின்று பார்த்த பின்னரே நிம்மதி பெருமூச்சு கொண்டாள். மேல் தளத்திலிருந்து கீழிறங்கிய காஞ்சனாவோ நடுஹாலில் தலைவிரி கோலமாக இடையில் இரு கரங்கள் இறுக்கியபடி நின்றிருந்த கோக்கநதியை பார்த்து, என்னடி கோலம் இது, ஏன் இப்படி நிக்கிற, என்னாச்சு என்று கேட்க அவளின் பக்கம் திரும்பிய ரகுவோ அதற்கு மேலும் பொறுத்திட முடியாதென்று சிரித்தே விட்டான் சத்தம் போட்டு, அதுவும் விழுந்து விழுந்து. தெய்வீகனுக்கும் மாப்பிள்ளையின் சிரிப்பில் சிரிப்பு வர காஞ்சனாவும் அவர்களோடு சேர்ந்து கொண்டார். லோட்டஸோ தலை தொடங்கி கால் வரை திருநீறு சந்தனம் மற்றும் குங்குமத்தின் அலங்காரத்தில் காளியம்மனாய் காட்சியளித்தாள். நான் கிளம்புறேன் மாமா, கிளம்புற அத்தை என்ற ரகுவோ அங்கிருந்து எஸ்கேப் ஆகிட பார்க்க, ஓ ரகு என்று அலறிய கோக்சோ கொலைகாண்டில் பைக் நோக்கி போனவனை துரத்த, வெட்டுக்கிளி வெட்டுக்கிளி என்றவனோ வித்தாரக்கள்ளியை பயமுறுத்தி பறந்தான் பைக்கை அழுத்தி கொண்டு சத்தமாக சிரித்தபடி அங்கிருந்து. அகராதி பிடிச்ச தாடிக்கார பொறுக்கியின் சேட்டையில் பாவம் வித்தாரக்கள்ளி அவள்தான் விளக்குமாறு கணக்காக பிஞ்சு போயிருந்தாள் ஞொள்ளில் அலண்டு. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.